one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, அதாவது எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போகுது சில பேருக்கு. அதே போல் எந்த வேலையிலையும் தொடர்ந்து நீடிக்க முடியாமல் பல பேருக்கு போகிறாங்க. அதாவது எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை வந்து எடுத்த என்ன முயற்சி பண்ணி எடுக்கிறோமோ அதுக்குன்னு ஒரு கால நிர்ணயம், அதை மாதிரி செய்ய முடியாமல் போகிறது ஒன்று. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இங்கே வேலை பார்த்துட்ருப்பாங்க, திடீர்னு என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு காரணங்களால் நாம் நிற்கிறோமோ இல்லை நிறுவனம் நிறுத்துதோ இல்லை தொடர முடியாத சூழ்நிலை வருதோ தெரியல, திடீர்னு வேலையை விட்டு நின்றுடுவோம். அடுத்த வேலைகள் கிடைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நிறைய பிரேக் விழுந்துருது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா service cut ஆகிறது, எந்த வேலையிலும் தொடர்ந்து செயல்படுத்த முடியாமல் போகிறது, இந்த மாதிரி 2-3 விதமான காரணங்கள் இருக்குது இல்லையா? இதுக்கு என்ன காரணம், இது எதனால் இந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துலையே இருந்தால் இது மாதிரி வந்து வேலையை தொடர்ச்சியாக செய்ய முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6, 3, 10 எல்லாத்தையும் எடுத்துக்கணும். யாராவது ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு நான் வந்து என்னுடைய ஒப்பீனியனை சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்கிறீங்கன்னா உங்களோட அனுபவம் தான் கரெக்டுன்னு நான் ஏற்றுக்க முடியாது, என்னுடைய அனுபவம் கரெக்டுன்னு நீங்களும் ஏற்றுக்க முடியாது இல்லையா? உங்களுடைய அனுபவங்களில் நீங்கள் சரின்னு பட்டுனா அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னுடைய அனுபவத்தை உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா அதை கண்டுக்காமல் போயிடலாம், அவ்வளோதான். அப்படி தான் இந்த கிட்டத்தட்ட இந்த வேலை அப்படின்னு வரும்போதே பல பேருக்கு பலவிதமான குழப்பங்கள் வருது. இப்போ 10ஆம் இடத்துல வச்சு நம்ம சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 10 ஜாதகத்தில் 10ஆம் இடம் தான் வேலையை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வேலையை தீர்மானிக்குதா அல்லது 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அது வேலையை தீர்மானிக்குதா அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு தான் அன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகத்தை சொன்னேன். 10ஆம் இடத்துல மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. 10ஆம் அதிபதியான சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. நான் சொல்கிறது மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகமான சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. இப்போ இவர் என்ன வேலை செய்வார் அப்படின்னு ஒரு குழப்பம் வரும்போது இந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மருத்துவர் ஆகிடுவார்னு ஒருத்தர். அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் வந்து போலீஸில் காவல்துறையில் IPS மாதிரி ஒரு பெரிய பதவிக்கு வருவார்னு இன்னொருத்தர். மூணாவது ஒருத்தர் பார்த்திங்கன்னா மிலிட்ரி கேப்டன் ஆகிடுவார்னு ஒருத்தர். இப்படி ஆளுக்காள் ஒரு ஒரு விஷயத்தை செவ்வாய் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அடுத்தது 10ஆம் அதிபதி 12ல் இருக்குது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டார், வெளிநாட்டுக்கு போயிடுவார் அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படின்னா முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டத்துக்கு அவங்களால எவ்வளவு கூடுதலாக சிந்திக்க முடியுமோ அதை வச்சு சொல்லியிருக்காங்க. காலங்கள் மாற மாற சில விஷயங்களும் மாறுது இல்லையா, அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது. அப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு சில தொழில் இருக்கும், தந்தை செய்த தொழிலை திரும்ப செஞ்சுட்டு வருவோம். இன்றைக்கி அப்படி இல்லையே, எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வந்து என்னென்னோ வேலைகள்லாம் பார்க்குறோம் இல்லையா. அதனால் அவங்கவுங்க முயற்சியை வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல 3ஆம் இடத்தையும் பார்க்குறோம். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்ததுன்னா எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. 6ஆம் இடத்தை பற்றி முதல்ல நீங்கள் பார்க்கும்போது ஆறாம் இடம் வந்து வேலையாலையும் குறிக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு நல்ல பணியாளர்கள் அமையணும்னா அவங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். ஆறாம் இடம் நல்லா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? உதாரணத்துக்கு கும்பலக்கணத்தை எடுத்திங்கன்னா கும்பலக்கணத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கடகம். கடகத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக சந்திரன் ஒரு வீட்டுக்கு மட்டுமே உரியவர். அதே போல் அடுத்தது மீன லக்கணம் அப்படின்னு எடுத்திங்கன்னா மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். சூரியனுக்கும் ஒரே ஒரு வீடு தான் உண்டு. அதனால் இப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து திசை நடத்தினா அவர்களுக்கு வந்து வேலை கிடைக்காது, ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்ய முடியாது அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறது தவறான ஒரு விஷயம். அடுத்தது இதில் ரெண்டு இருக்குது. எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை விட கூடுதலாக சம்பளம் கிடைக்கும் போதோ கூடுதலாக ஒரு உயர் பதவி கிடைக்கும் போதோ ஒரு நிறுவனத்தை விட்டு சுவிட்ச் ஓவர் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகிறது வந்து அது ஒரு வகையில் எடுக்கணும். இன்னொருத்தவங்க சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையே கிடைக்கிறதே சிரமமாக இருக்கும். அப்படி கிடைச்ச வேலைகளை வந்து தங்களை நிலைநிறுத்திக்கக்கூடியது சங்கடமாக இருக்கும். இதுக்கும் ஆறாம் அதிபதிக்கும் சம்பந்தமே கிடையாது. சூரியனையும் சனியையும் தான் இந்த இடத்துல மெயினாக நம்ம பார்க்கணும். சூரியனும் சனியும் யார் யாருடைய ஜாதகத்தில் சம்பந்தப்படுகிறதுன்னு முதல்ல பார்க்கணும். சூரியனும் சனியும் சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு service cut அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மெயினாக எடுத்துக்கணும். எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போவதற்கு காரணம் ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சனியும் எந்த வகையிலாவது தொடர்பு பெற்றிருந்தால் இந்த பாதிப்புக்கு அவர்கள் உள்ளாகுவாங்க. அது மட்டுமல்ல, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலும் அடுத்தடுத்த வீடுகளில் இருந்தாலும் பல பேருக்கு அதே போல் வேலையை விட்டு தன்னால் நின்று போயிடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா vrs முன்னாடியே கூட பார்த்தீங்கன்னா vrs கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான காரணமே தவிர ஆறாம் அதிபதிங்கிறது இந்த இடத்துல நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்க, எந்த வேலைக்கு போக போகிறீங்க, வேலைக்கு போக போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது ஆறாம் இடம். அப்போ வேலையை தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போவதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருடைய ஜாதகத்தை ப்ராக்டிக்கலாக ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கனால உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்வை செய்யுது இல்லையா? எப்போ சனியோட பார்வைக்கு உட்பட்டு சூரியன் இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி உள்ளவர்களால் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எந்த வேலையும் செய்ய முடியாமல் தடுமாற்றத்துக்கு உள்ளாவார்கள். நிறைய அனுபவம் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க வேலைக்கு. இவங்க மேலே குறை இருக்கோ இல்லையோ, இவங்க வந்து பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணிகிட்டு இருப்பாங்க, சின்சியாரிட்டியும் இருக்கும், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளால் தொல்லை ஏற்படும், இல்லது வந்து தன்னோட உழைப்புக்கு உரிய மரியாதை கிடைக்கலையேங்கிற மாதிரி வெளியேறுவாங்க. இந்த பாதிப்புகள் வந்து சூரியன் சனியோடு சம்பந்தப்படும் போது இந்த பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத முதல் பாதிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனும் செவ்வாயும் சில நேரங்களில் நெருக்கமான டிகிரிகளில் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடுகளில் இருக்குது பார்த்திங்களா, அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக சில வேலைகளை செய்ய முடியாமல் பாதிப்படைகிறாங்க. இதுதான் வந்து ஒருத்தர் வந்து ஒரு வேலையில் தொடர்ந்து நீடிக்க முடியாமல் இருப்பதற்கும் எடுத்துக்கொண்ட முயற்சியை நிறைவிட மனசுக்கு நிறைவாக அதை செஞ்சு முடிக்க முடியாத இடையூறு வருவதற்கும் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இது முக்கியமானதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி எடுத்துக்கிட்டு 10ஆம் அதிபதி நம்மளுடைய தொழில் அப்படின்னு எடுக்கும்போது இந்த 10ஆம் அதிபதி எந்த கிரகம் வேணாலும் இருந்துட்டு போகுது. இது வந்து சூரியனோட நீங்கள் எந்த கிரகம் சேர்ந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பாகை வரை வந்து அஸ்தங்கம் ஆகிடும் இல்லையா? அப்போ 10ஆம் அதிபதி சூரியனோடு நெருக்கமான பாகையிலிருந்து அஸ்தங்கம் ஆகிறவருக்கும் தொடர்ச்சியாக சில வேலைகளை செய்ய முடியாது. சில பேர் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கான பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர தைரியமாக தொடர்ந்து இறங்க மாட்டாங்க. அதே போல் நமக்கு என்ன பாதிப்பு, நம்ம வேலை செய்கிற இடங்களில் நம்ம எந்த இடத்துல அன்ஃபிட் ஆனோம், நமக்கு எந்த இடத்துல பாதிப்பு, எதை நம்ம சரியாக பண்ணலை அப்படிங்கிற யோசனையும் நிறைய பேருக்கு இருக்காது. அப்போ 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் சூரியனோடு அஸ்தங்கமாகி இருந்தாலும் அல்லது பகை கிரகங்களோட சேர்ந்திருந்தாலும் மறைவிடங்களில் இருந்தாலும் ஒன்று. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இது வந்து 10ஆம் அதிபதியாக 8ஆம் அதிபதியாக 5ஆம் அதிபதியான்னு எதுவுமே பார்க்க தேவையில்லை. சூரியனுக்கும் சனிக்கும் தொடர்பு பெற்றிருந்தால் அவர்களும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வேலையை விட்டு நிற்கிறவங்க, வேலையை விட்டு மாறுறவங்க, தொடர்ந்தே ஒரு வேலையை செய்ய முடியாத சூழ்நிலைகள் வரும். அதே போல் சூரியனும் செவ்வாயும் நெருக்கமான பாகையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்க்குறவங்களுக்கும் நிறைய பேர் வந்து வேலை பிடிக்கலன்னு விட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லாட்டி வந்து இவங்க நேர்மையாக இருந்தாலும் மேலே உள்ளவங்க இவங்களை நேர்மையாக செயல்பட விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, அதனால் போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை தூக்கி போட்டு வர்றவங்களும் சில பேர் இருக்காங்க. இது ரெண்டு. கடைசியாக பார்க்கும்போது 10ஆம் அதிபதி வந்து மறைவிடங்களில் இருந்தால் அல்லது வந்து வேறு வந்து பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் பாதகாதிபதியோட சேர்க்கை பெற்று இருந்தாலும் இந்த வேலையில் வந்து அடிக்கடி பாதிப்பு ஏற்படுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனோட நெருக்கமான பாகையில் அஸ்தங்கமாகி இருந்தாலும் இந்த வேலை இழப்பு, வேலையை தொடர்ச்சியாக செய்ய முடியாத சூழல் இப்படியெல்லாம் வரும். இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது, 6ஆம் அதிபதி வந்து சொந்த வீட்டிலே இருந்தால் வந்து வேலை தொடர்ச்சியாக செய்ய முடியாதுன்னு சொல்கிறது தவறு. 6ஆம் அதிபதிங்கிறது வேலை என்ன வேலைங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுக்கிறதுக்காக பார்க்குறோம். சில பேருக்கு வேலைக்கு போகணுங்கிற இந்த இன்டென்ஷனே இல்லாமல் இருக்கிறத நம்ம பல இடங்களில் பார்க்குறோம்ல, அதையும் பார்க்கணும். 6ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் கிடைக்காதுங்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போதும் வேலை கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறது 6ஆம் அதிபதி சூரியனா சந்திரனான்னு மட்டும்தான் பார்த்துக்கணும். 6ஆம் அதிபதி சூரியனாக இருந்தால் ஓகே, அது வந்து ஒரு வீட்டில் மட்டும்தான் அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணும். அதே போல் 6ஆம் அதிபதி சந்திரனாக இருந்தாலும் அதுவும் ஒரு வீட்டை மட்டுமே குறிக்கும். மற்ற ராகு கேதுக்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களுக்கும் பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும். இப்போ செவ்வாய்க்கு, புதனுக்கு, குருவுக்கு, சுக்கிரனுக்கு, சனிக்கு எல்லாமே இரண்டு இரண்டு வீடுகள் இருக்குல்ல. அதனால் ஒரே ஒரு இடத்த வச்சுட்டு இவர் 6ஆம் அதிபதி சனி மட்டுமே 6ஆம் அதிபதினு வர முடியாது. சிம்ம லக்கணத்துக்கு சனி 6ஆம் அதிபதியாகவும் இருப்பார், 7ஆம் அதிபதியாகவும் இருப்பார். மற்ற 5 கிரகங்களும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு இடங்களை ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால அதையும் அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பலன்களை எடுக்கணுமே தவிர ஓவரால் வேலையில் அடிக்கடி பாதிப்பு ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் வந்து சூரியன் சனி தொடர்பு, சூரியன் செவ்வாய் தொடர்பு, 10ஆம் அதிபதி பாதகாதிபதி அல்லது பாதகஸ்தானத்துடன் தொடர்பு பெற்றிருப்பது, 10ஆம் அதிபதி சூரியனோடு நெருக்கமான பாகையில் அஸ்தங்கமாவது. இதுதான் வந்து நம்ம ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். இதை மட்டும் நம்ம வேறு வேறு விஷயங்களை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் குழப்பமாக போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி ரெக்கனர் மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம வந்து கண்டுபிடிச்சி சொல்லலாம். அதே சூரியன் சனி சில பேருக்கு சம்மந்தப்பட்டு அவர்கள் வந்து இந்த பல் மருத்துவர், கண் மருத்துவர் இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டுறவங்களுக்கு வந்து அது விதிவிலக்காக இருக்குங்கிறதும் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.